அலா பிதிக்ரில்லாஹி தத்மைனுல் குலூப். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹுவின் நினைவிலே உள்ளங்கள் அமைதி அடைகின்றன. உள்ளத்தினுடைய அமைதி, வாழ்க்கை நிம்மதி. பிரச்சனை எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உள்ளத்தை பாதிக்காம வாழுகிற வாழ்க்கை எனக்கு வரணும், உள்ள அமைதியா பீஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹ்வுடைய நினைவால் மட்டும்தான் அந்த நிலையை நாம் அடைய முடியும். பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது. பிரச்சனை சூழ்ந்து வந்துகிட்டே இருக்கும், பிரச்சனை இருக்கும். ஆனால் உள்ளம் பதட்டம் இல்லாமல் இருக்கணும், உள்ளம் கவலை இல்லாமல் இருக்கணும். அதுக்கு என்ன வழி? அல்லாஹ்வுடைய நினைவு மட்டும்தான் ஒரே வழி. அதை தாண்டி உலகத்துல வேற எந்த பக்கத்திலையும் நிம்மதிக்கு வேற வழியே கிடையாது. பணத்தை சம்பாதிச்சுட்டா நிம்மதி வந்துருமா? பெரிய அதிகாரத்துல போய் உட்கார்ந்துட்டா நிம்மதி வந்துருமா? பெரிய பிரபல்யமானவரா மாறிட்டா நிம்மதி வந்துருமா? அந்த மாதிரி ஆட்கள்ட்ட நீங்க போய் பேசி பாருங்க, நிம்மதியே இல்லைன்னு புலம்புவான் அவன் தான். பணம் சம்பாதிக்கிறது முந்தியாவது நிம்மதியா தூங்கிருப்பான். இப்போ அவ்வளவு சேர்த்து வச்சதுக்கு பிறகு எல்லா டென்ஷனும் மண்டையில உட்காந்து பெட்ல போய் படுத்திருப்பாரு. ஏசி ஓடும், ஒரு சத்தம் இருக்காது, பஞ்சு மெத்த சுகமா இருக்கும், ரூம் ஸ்மெல்லு அப்படியே ஆளை தூக்கும். படுத்த உடனே அப்படியே தூக்கம் வர வேண்டிய சொர்க்கம் மாதிரி செஞ்சு வச்சிருப்பான். ஆனா அப்படியே கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டே கிடப்பான். நாளைக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் வந்துட்டான்னா என்ன பதில் சொல்றது? சம்பாதிக்கிறது பூரா டேக்ஸ் டேக்ஸ் டேக்ஸுங்கிற பேர்ல எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கானோ, எப்படி அதை தக்க வைக்கிறது? எவ்வளவு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் அவனுக்குள்ள ஓடுது பாருங்க. பணத்தை சம்பாதிச்சா நிம்மதி அடைஞ்ச நிம்மதி கிடைக்காது. பணமே இல்லாம நீங்க இங்க இருந்து ஒரு டிராவல் பண்றீங்கன்னு வச்சுக்குவோம். சென்னைக்கு போறிய, பஸ் ஏறி உட்காந்துட்டியே, நைட்டு ஒரு 10 மணி, தூரமா ஒரு 6 மணி நேரம் 8 மணி நேரம் பயணம். காலை நைட்டு ஒரு 10 மணிக்கு வண்டி ஏறினா காலையில் 5 மணிக்கு போய் இறங்கிடுவோம். அந்த மாதிரி ஒரு புஷ்பேக் சீட்ல ஒரு ஏசி பஸ்ஸில் ஏறி உட்காந்தாச்சு. டிக்கெட்டை வாங்கணும், டிக்கெட் வாங்கி பையில வச்சோம், கையில பேக்கு கிடையாது, பைசா கிடையாது, பொருள் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்தோம். 10 மணிக்கு ஏறி உட்கார்ந்து காலையில் 5 மணிக்கு இறங்குறோம்னா ஏறி உட்கார்ந்த உடனே நிம்மதியாக தூங்கிடும். அந்த நிம்மதிக்கு ஒன்றும் குறைச்சலே இருக்காது. ஆனால் கையில் ஒரு 10 லட்ச ரூபா பணத்தோட போறீங்கன்னு வச்சுக்குவோம். அவ்வளோ ஒரு விலை உயர்ந்த ஏதோ ஒரு பொருளை கையில் கொண்டு போறிய, தூக்கி மேலே வச்சுட்டியே அல்லது காலு கீழே வச்சுட்டியே, தூங்குவியே நீங்க? பேண்ட் பாக்கெட்லேயே வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோமே, கொஞ்சம் இருக்கு இருக்கு, 1 மணி நேரத்துக்கு ஒருக்க, 2 மணி நேரம் மேலே எட்டி பார்க்கறது, கீழே தடவி பார்க்கறது, நிம்மதியே இல்லாம போயிருது இல்லை. அப்ப பணம் என்பது நிம்மதியை பெற்றுத்தர போவதில்லை, அதிகாரம் நிம்மதியை பெற்றுத்தர போவதில்லை. உலகத்திலே கிடைக்கிற வேறு எந்த அற்ப ஆதாயங்களும் உலகத்திலே உங்களுக்கு முழுமையான அமைதியான வாழ்க்கையை தரப்போறதே இல்லை. உங்களை சுத்தி எவ்வளவு பெரிய டென்ஷன், போக்குவரத்து பிரச்சனை இருந்தாலும் நிம்மதி வேணும்னா ரப்புல் ஆலமீனுடைய நினைவு உங்கள் உள்ளத்தில் பசுமையானால் மட்டும்தான் நிம்மதி அடைய முடியும். உதாரணத்துக்கு ஒரே ஒரு செய்தி சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை, அவங்கள மாதிரி டென்ஷனாக வாழக்கூடிய வாழ்க்கை உலகத்துல வேற யாருக்குமே வாச்சிருக்காது. அவ்வளவு டென்ஷன். அவங்களுடைய மதீனா வாழ்க்கையின் 10 வருஷத்தை நீங்க பாருங்க, முழுக்க முழுக்க டென்ஷன். ஏன்னா காலம் முழுக்க 10 ஆண்டுகளுமே போர்க்களத்தின் வாசல்ல தான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை கழிஞ்சுது.
ஏராளமான போர்களை சந்திச்சாங்க. ஒரு போர் அப்படின்னா எவ்வளவு பெரிய கஷ்டத்தை தரும்னு நல்லா தெரியும். ஒரு போருக்கான தயாரிப்பு செய்யறது எவ்வளவு சிரமம், எத்தனை உயிர்களை பலி கொடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு சின்ன ஊர்ல இருந்து 1000 பேர் 2000 பேர் வசிக்கக்கூடிய ஒரு ஊர்ல இருந்து ஒரு 500 பேரை திரட்டிட்டு போய் அதுல ஒரு 50 பேரை பலி கொடுத்துட்டு அப்படி நம்ம வந்தோம்னா அதுவே நம்ம வாழ்நாள் முழுக்க நினைச்சு பார்க்குற விஷயமா இருக்கும். ஆனா ரசூலுல்லாஹ் திரும்ப திரும்ப போயிட்டு வர்றாங்க, வந்தவொன்னு அடுத்த போர், போயிட்டு வர்றாங்க, வந்தவொன்னு அடுத்த போர், போயிட்டு வர்றாங்க, வந்தவொன்னு அடுத்த போர். அப்ப இப்படியாக வாழ்க்கை 10 ஆண்டு காலம் போர்க்களத்தின் முனியிலேயே தன் வாழ்க்கையை கடத்திய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில 10 வருஷமும் பொருளாதார ரீதியா துன்பம், வேறு பல வகைகளில் சிரமங்கள், எதிரிகளுடைய எதிர்ப்புகள், விமர்சனங்கள், எக்கச்சக்கமான பிரச்சனைகளுக்கு மத்தியிலே வாழ்ந்தாங்க. குடும்பத்தை நடத்துறதுக்கு போதுமான பொருளாதாரம் இல்லை, வீட்டுல பட்டினி, வீட்டுக்கு வாசல் கதவு செஞ்சு போடுறதுக்கு வீட்டுல கையில ரசூலுல்லாஹ்வுடைய கையில வருமானம் கிடையாது. ரசூலுல்லாஹ்வுடைய வீட்டுக்கு வாசல் கதவு என்ன? நம்ம இன்னைக்கு போடுற மாதிரி இந்த மாதிரியான மரக்கதவா, இரும்பு கதவா, தகர கதவா, என்ன கதவு? பேரித்த நாரினால் வேயப்பட்ட கீழே விரிச்சு உட்கார்வதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பாய். அந்த பாயை தூக்கி வீட்டு வாசல்ல தொங்க விட்டுக்குவாங்க, அதான் கதவு. அப்ப எவ்வளவு ஏழ்மையில இருந்திருக்கிறாங்க பாருங்க. அப்படிப்பட்ட நிலையில இருந்த ரசூலுல்லாஹ் வீட்டுல வசதி இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, உடுத்துவதற்கு மாற்று ஆடை இல்லை. பல மாதங்களுக்கு ஒரு சஹாபி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க தொழுகைக்காக தனியாக ஆடை அணியணுமா? எல்லா நேரத்திலும் ஒரு ட்ரெஸ்ஸை போட்டிருக்கிறோம், தொலை வரும் பொழுது சுத்தமா இருக்கணுமேன்றக்காண்டி அதுக்குன்னு தனியாக ட்ரெஸ்ஸை போட்டு வரணுமா? அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க அவர்கிட்ட, அவளி குல்லிக்கும் சௌபான், இங்க இருக்கிற ஒவ்வொருத்தரிடமும் என்ன ரெண்டு ரெண்டு ஆடைகளா இருக்குது, இருக்கிற ட்ரெஸ்ஸே ஒண்ணுதானப்பா, அதுல தானே வாழணும், அதுல தான் சாப்பிடணும், அதுல தான் குளிக்கணும், அதை உடுத்தி தான் வாழ்க்கையை ஓட்டணும். என்ன என்னமோ நிறைய ட்ரெஸ் வச்சிருக்க மாதிரி நீ என்ன ரெண்டு ட்ரெஸ் இருக்க தனியா தொழுகைக்கு ட்ரெஸ் போடணுமான்னு கேட்கிற, இருக்கிறத தான் பயன்படுத்தி ஆகணும் அப்படின்னு நபி அவர்கள் பதில் சொன்னாங்கன்னா, அப்ப உடுத்திய ஆடைக்கு மாற்று ஆடை இல்லாம குடும்பத்தாருடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாம எந்த அளவுக்குன்னா ஒரு கட்டத்துல மனைவிமார்கள் எல்லாம் போர்க்கொடி தூக்கிட்டாங்க, எங்களுக்கு குடும்பத்துக்கு செலவுக்கு நீங்க தர்ற பணம் பத்தாது, அதை நீங்க உயர்த்தி தரணும்னு. கொடுக்கறதுக்கு ரசூலுல்லாஹ்ட்ட வழி இல்லை, வச்சுக்கிட்டு ரசூலுல்லாஹ் வஞ்சகம் பண்ணல. அல்லாஹ் அதுக்கு பதில் சொன்னான், யா அய்யுஹன் நபி குல்லி அஸ்வாஜிக இன் குன்துன்ன துரிதினல் ஹயாத்தத் துன்யா வ ஜீனத்தஹா ஃபதஆலைனா உமத்திஉகுன்ன வ உஸர்ரிஹுகுன்ன ஸராஹன் ஜமீலா. உலகத்துல பணம் வேணும்னு உங்கள்ட்ட உங்க மனைவிமார் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்களா, டிக்ளேர் பண்ணிருங்க, உங்களால கொடுக்க முடியாது. நீங்க என்ன டிக்ளேர் பண்ணுங்க, உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையும் அதன் இன்பங்களும் வேணும்னு சொன்னா வாங்க, நான் தலாக் பண்ணிடுறேமா, நீ நிம்மதியா போய் வேற ஏதாவது வாழ்க்கையை சந்தோஷமா அனுபவிச்சுக்குங்க. அல்லாஹ் பதில் சொன்னா இப்படி. அப்ப எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் வறுமையில இருந்திருந்தா இருந்தா கொடுக்கத்தானே சொல்லுவான்ல, ரசூலுல்லாஹ் இருந்தா கொடுக்கத்தானே செய்வாங்க, வச்சுக்கிட்டு இல்லாம இல்ல, வச்சுக்கிட்டு கொடுக்காம இல்ல, அவங்கள்ட்ட இல்ல. அப்ப அந்த அளவுக்கு ஏழ்மையில மனைவியருடைய தேவையை பூர்த்தி செய்து கொடுக்க முடியாத அளவிற்கு பொருளாதாரத்தின் பின்தங்கிய நிலையில் இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப பார்த்தாலும் போர் முனையில வாழ்ந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எல்லா நேரங்களிலும் எதிரிகளுடைய விமர்சனங்களை சந்திச்சுக்கிட்டே இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இதற்காக வாழ்க்கையில என்றைக்காவது கவலைப்பட்டு நிம்மதி இல்லாமல் அங்கலாய்த்து ஐயோ நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே, நெருக்கடியா வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே அப்படின்னு அழுததாக ஒரே ஒரு ஒற்றை சரித்திரம் நபி அவர்களுடைய வாழ்க்கையில உண்டா? நம்ம வாழ்க்கையில ஒரு துன்பம் வந்துச்சுனாலே அதே நினைச்சு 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 காலத்தை நேரத்தை கழிக்கிறோமே, ஃபுல் வாழ்க்கை முழுக்கவே துன்பம் தான், வாழ்க்கை முழுவதுமே நெருக்கடி தான், வாழ்க்கை முழுவதுமே இடையூறுகள் தான். அப்படி தன்னுடைய 10 ஆண்டு கால வாழ்க்கையை நெருக்கடிகளுக்கு மத்தியிலே வாழ்ந்து கழித்த நபி அவர்கள் என்றைக்குமே நிம்மதி இழந்து தவித்ததில்லை. எல்லா நேரங்களிலும் நிம்மதியா பீஸ்ஃபுல்லா, எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சிரிச்ச முகத்துக்கு குறைவே கிடையாது. ஒரு தடவை கூட நபி அவர்கள் சஹாபாக்கள் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை போல புன்முறுவல் பூர்த்த மாதிரியான மனிதரை நாங்க வேற யாரையும் பார்த்தது கிடையாது. எப்ப பார்த்தாலும் சிரிப்பு. யார்கிட்ட இப்படி வரும்? நம்மளால முடியுதா? நீங்க ட்ரை பண்ணி பாருங்க, முடிய மாட்டேங்குது. நம்ம பேசுறோம், சொல்றோம், ஆனாலும் ஒரு கஷ்டம், ஒரு நெருக்கடி, ஒரு டென்ஷன் வந்துருச்சுன்னா சிரிப்பு காணாம போயிருது. வீட்டுல வீட்டுக்காரர் ஏன் உம்முன்னு இருக்கு, கூட கொஞ்சம் கோவம் வருது. அவளும் ஏதோ ஒரு ஆறுதல் சொல்லலாம்னு கேட்க வர்றா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கியா அப்படின்னு. எனக்கு தெரியும், கூட கொஞ்சம் டென்ஷன் கூடுது, ஏதோ ஒரு டென்ஷன், பொருளாதார பணம் கொடுக்கணுமோ, கடை கொடுக்கல் வாங்களோ. குழந்தைங்களை பார்த்து சிரிப்பு வர மாட்டேங்குதுங்க. எப்ப பார்த்தாலும் பிள்ளைங்களை பார்த்தா பாசத்தோடு பரிவோடு பேசக்கூடிய மனிதரா இருப்பாரு. ஆனா ஏதாவது ஒரு டென்ஷன் வந்துருச்சு, பிள்ளைங்களுடைய பேச்சு அவருக்கு கோபத்தை தருது, எரிச்சல் தருது. தூர போறியா இல்லையா, பட்டுன்னு அடிச்சிடுறாரு. என்னங்க ஒரு நாள் கை நீட்ட மாட்டிய புள்ள மேல இன்னைக்கு கை நீட்டிட்டல, அவருக்கே தெரியல. அப்ப நம்ம வாழ்க்கையில இதுவெல்லாம் வாழ்க்கையின் ஏதோ ஒரு ஓரத்துல வரக்கூடிய துன்பங்கள் தான். வாழ்க்கை முழுவதும் இப்படி இல்லை, நாள் முழுவதும் அப்படி இல்லை, வாரம் முழுவதும் அப்படி இல்லை, மாசம் முழுக்க அப்படி இல்லை. மாசத்துல என்னைக்கோ ஒரு நாள் வரக்கூடிய ஒரு டென்ஷன் நம்மளை மாத்திருது, நம்முடைய சிரிப்பை பாழாக்கிறது, நம்முடைய குழந்தைகளை பார்க்க முடியாம ஆக்கிறது, மற்றவங்களோடு நம்மளால சிரிச்சு பேச முடியாத ஒரு நெருக்கடியை உண்டாக்கிறது. ஆனால் வாழ்க்கையின் முழுவதும் 10 ஆண்டு காலம் முழுக்க முழுக்க நெருக்கடி, போர்முனை, துன்பம், கஷ்டம் அப்படின்னு வாழ்க்கையை வாழ்ந்த நபி அவர்கள் எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா, பார்க்கிற தருணமெல்லாம் அவருடைய முகம் புன்முறுவல் பூர்த்த நிலையிலே இருந்ததென்றால் எப்படி முடிந்தது? நமக்கு முடிய மாட்டேங்குதே. நபிகளாருக்கு எப்படி முடிஞ்சிச்சு? இது எப்படி சாத்தியமாச்சு? வேற ஒண்ணுமே கிடையாது. அந்த அது எப்படி வருகிறது, அந்த புன்முறுவல் எப்படி வருகிறது, அந்த சிரிப்பு அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய உள்ளம் அமைதியாக இருக்கிறது என்பதன் வெளிப்பாடு தான் சிரிப்பு. உள்ளம் பீஸ்ஃபுல்லா இருந்தா முகத்துல சிரிப்பு வரும். உள்ளத்துல கோபம், கடுகடுப்பும் வெறுப்பும் வந்துருச்சுன்னா முகம் சுருங்கி போயிடும், சிரிப்பு வராது. நபியுடைய உள்ளத்துல ஒரு டென்ஷனும் இல்லை, ஒரு பதட்டமும் இல்லை. எந்த இடத்துல? போர்க்களத்துல கூட பதட்டம் இல்லை. நம்ம எல்லாம் தெரிஞ்ச ஒரு வரலாறு, ஒரு போருக்கு போயிட்டு வர்றாங்களோ அல்லது போறாங்களோ தெரியல, ஒரு பயணத்துல, போர்க்களத்திற்கான பயணத்தின் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரெண்டு பேரும் வர்றாங்க. ரசூலுல்லாஹ் சஹாபாக்களை பார்த்து சொல்றாங்க, கொஞ்சம் வேகமா முன்னாடி நடங்க, சஹாபாக்களை முன்னாடி அனுப்பியாச்சு. வேகமா அனுப்பி விட்டுட்டு இங்க புருஷன் பஞ்சாதி என்ன பண்ணாங்க தெரியுமா? ரெண்டு பேரும் பேசி வச்சு, நம்ம ரெண்டு பேரும் ஓட்டப்பந்தயம் வைப்போமா? ஓட்டப்பந்தயம் வச்சு ஓட்டப்பந்தயத்துல முடிவு அறிவிச்சு, அன்னைக்கு ஒரு நாள் ஓட்டப்பந்தயம் வச்சோமே, அதுல நான் ஜெயிச்சேன், இன்னைக்கு நீங்க ஜெயிச்சிட்டியே, அதுக்கு இது சரியா போயிடுச்சு. எந்த பயணத்துல இது? போர்க்களத்துல. போர்க்களத்துல இப்படி ஒரு இயல்பு சாத்தி இப்படி வருமா? போர்க்களத்துல பல பேர் பலி கொடுத்துட்டு வந்துட்டு இருப்போம், அல்லது பலி கொடுக்க வேண்டிய சூழலை நோக்கி போய்கிட்டு இருப்போம். அதுவெல்லாம் ஒரு மனுஷன் இப்படி எல்லாம் செயல்பட விடுமா? நம்ம வீட்டுல ஒரு கல்யாணம் வச்சுக்கோங்களேன், நீங்க பெரிய போர்க்களத்துக்குலாம் போக வேண்டாம், சண்டை போட போக வேண்டாம், ஒரு நல்ல நிகழ்ச்சி கல்யாணம், நாளை காலையில கல்யாணம், அறக்க பறக்க ஓடிக்கிட்டு இருக்கிறிய, கோக்கியருக்கு போன் போடுறது என்ன, அங்க அவருக்கு கூப்பிடுறது என்ன, அவனை பாக்குறது என்ன, இவனை பாக்குறது என்ன, என்னென்னலாம வேலைகள் ஓடிக்கிட்டு அப்படியே சாயங்காலத்துல இருந்து பரபரன்னு ஓடிக்கிட்டு இருக்கு. நைட்டு ஒரு 10 மணி வீட்டுக்காரி கூப்பிட்டு, ஏங்க கொஞ்ச நேரம் உட்காருங்க, ஒரு டீயை போட்டு தரேன், வாடி பார்க்க தேவை, வேலை கிடக்க அவன் போன் எடுக்க மாட்டேங்கிறான், காலங்காத்தால ஆட்கள்லாம் வந்துடும், சாப்பாட்டுக்கு என்ன செய்யணும் தெரியாம முடிச்சுக்கிட்டு இருக்கேன், இப்பதான் உட்காந்து பேசுங்களேன், கொஞ்சம் உட்காருங்களேன். காலையில கல்யாணம் தான், அவனும் கலவரம் கிடையாது, இவனும் கத்தி குத்த போறது இல்லை. கல்யாணத்தை காலையில வச்சுட்டு முத நாள் நைட்டு நிம்மதியா இருக்க முடியல. போர்க்களத்தை முடித்து விட்டு அந்த மனிதனால் நிம்மதியாக இருக்க முடிகிறது, மனைவியின் தேவையை பூர்த்தி செய்ய முடிகிறது, அவருடைய ஆசைக்கு இணங்க முடிகிறது என்று சொன்னால் நபிகளாரின் உள்ளம் எந்த அளவிற்கு நிம்மதியாக இருந்திருக்கிறது. களத்தில் வந்தால் கூட, போர்க்களத்தில் வந்தால் கூட நபிகளாருக்கு டென்ஷனே இல்லை. என்ன காரணம்? வேற ஒண்ணுமே இல்லை, அல்லாஹ் சொன்ன அதே வாக்குறுதி தான், அலா பிதிக்ரில்லாஹி தத்மைன்னுல் குலூப். உள்ளங்களின் அமைதி என்பது அல்லாஹ்வின் நினைவிலே இருக்கிறது. இறைவனை நினைத்துக் கொண்டே இரு. அல்லாஹ் நினைச்சுக்கிட்டே இருனா எப்படி நினைக்கிறது? அதுக்கு ரொம்ப எளிமையான வழிதான் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்திருக்கிற தொழுகை. தொழுகை என்பது அல்லாஹ் நினைக்கிற இடம் தானே. நமக்கு டென்ஷன் வரும்பொழுது பல பேருடைய வாழ்க்கையில நம்ம பார்க்கிறோம், அனுபவிக்கிறோம். எப்படின்னு கேட்டா, டென்ஷன் வருகிற பொழுது தொழுகை சேர்ந்து காணாமல் போய்விடுகிறது. டென்ஷனிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்று நினைத்தால், கவலையிலிருந்து நீங்கள் மீள வேண்டும் என்று நினைத்தால், நிம்மதியான வாழ்வை அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தால், நீங்கள் தொழுகையின்பால் திரும்புங்கள். அது உங்களை நிம்மதியான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நிம்மதியாக்கியதோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய உள்ள சுத்தி இருக்கிற வாழ்க்கை சூழல் பாதிக்காத ஒரு மனநிலையை அவர்களுக்கு எவ்வாறு உண்டாக்கியதோ அதுபோல நமக்கும் உண்டாக்கும். தொழுகை கொடுக்கிற கிஃப்ட் மாதிரி உலகத்துல வேற எதுவும் கிடையாது.